அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel Way to Jannah. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு அமல் வந்து எவ்வளோ சிறப்பானது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தாலே சரி, இந்த ஒரு அமலை வந்து விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் தான். நீங்கள் இந்த அமலை என்ன செய்யணும் அப்படின்னா, ஊதிட்டு வீட்டில் உள்ள நாலு மூலையிலேயும் ஊதணும். ஊதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பரக்கத்து வந்து பொங்கி வழியும். நீங்கள் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு பொங்கி வழியும். நம்ம மன மன கஷ்டங்கள் வந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு மெயினான காரணம் பணமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா பணத்தால் மட்டும்தான் நமக்கு கஷ்டம் வந்து வரும். பணம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எல்லா ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அது நமக்கு பெருசாக தெரியாது. அந்த அளவுக்கு பணம் வந்து ஒருத்தர் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதை வந்து நமக்கு தட்டுப்பாடே இல்லாமல் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சால் போதும். இதை எப்படி எப்படி செய்யணும், என்ன சிறப்பு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடி இல்லைன்னா பின்னாடி இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யணும். ரொம்பவே ஈஸியானது தான், ரொம்ப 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 ஈஸி. அதுவும் இல்லாமல் இந்த அமலை வந்து பத்து தடவை நீங்கள் வந்து செய்யணும். ஒரு ஒரு மூலையிலையும் பத்து பத்து தடவை செய்யணும். அதுவும் இல்லாமல் கிபிலாவை நோக்கி வலது பக்கத்துலேருந்து தான் இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். இந்த ஒரு வார்த்தை தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதை பத்து தடவை சொல்லி கிபிலாவை நோக்கி வலது பக்கத்துலேருந்து ஒரு ஒரு மூலையிலையும் நீங்கள் வந்து பத்து தடவை சொல்லி ஊதணும், பத்து தடவை சொல்லி ஊதணும். இப்படி தான் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி நாலு மூலைக்கு நாற்பது முறை சொல்லி முடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வந்து பணம் வரும். அல்லாஹ் வந்து இரணத்தை அள்ளி தருவான். இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா அல்லாஹ்க்கு அவனோட திருநாமங்களை சொல்கிறது வந்து எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அல்லாஹ்வோட பேரை நம்ம வந்து எத்தனை வகையில் எத்தனை விதமாக அழைக்கணும் அழைச்சாலும் அல்லாஹ் வந்து நமக்கு வந்து பதில் தருவான். தொண்ணூற்றி ஒம்பது திருநாமங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம எத்தனை முறை எத்தனை தடவை எந் எந்த ஒரு தொண்ணூற்றி ஒம்போதில் ஏதோ ஒன்று நம்ம சொல்லி அழைச்சா கூட அல்லாஹ் வந்து நமக்கு பரக்கத் செய்வான். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக வந்து அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு சொல்லக்கூடிய அந்த திருநாமங்கள் வந்து இருக்குது. நோய் நமக்கு கிட்ட வரவே வராது இந்த ஒரு வார்த்தையை சொன்னால். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. அதேமாதிரி இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடி அல்லது பின்னாடி தான் ஓதணும். அதில் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக இருங்க, எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபஜர்லேருந்து ஆரம்பிச்சிங்கனாலே உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாயிரும். ஃபஜர், லொஹர், அசர், மஹரிப், இஷா இது எல்லாமே வந்து நம்மளோட ஒரு ஒரு விஷயத்துக்காக வந்து அல்லாஹ் வந்து படைச்சிருக்கான். அதை நீங்கள் தொழுதீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நன்மை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி நம்மளுக்கு மறுமையிலையும் அல்லாஹ் வந்து நன்மையை தருவான். அந்த அளவு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து தொழுகை, திக்ரு எல்லாமே இருக்குது. இஸ்லாம் மார்க்கம் வந்து ரொம்ப எளியது தான். ஆனால் அதை வந்து நம்ம பின்பற்றுறதும் பேணுறதுலேயும் தான் அல்லாஹ் வந்து நமக்கு இரநத்தையும் பரக்கத்தையும் தரான். இப்போ ரஸாக் அப்படிங்கிற வார்த்தை தான் நீங்கள் சொல்லணும். திருப்பியும் சொல்கிறேன், ரஸாக் அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் சொல்லணும். அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா இரணமளிப்பவன் அப்படின்னு அர்த்தம். ரஸாக்னா இரணமளிப்பவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து அல் ரஸாக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னாலே அல்லாஹ் வந்து நமக்கு ஒரு இரணத்தை நமக்குன்னு வச்சிடுறான். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான வார்த்தை. நாலு மூலைக்கும் நாற்பது முறை ஓத போகிறீங்க. கிப்லாலேருந்து வல வலது பக்கத்துலேருந்து நீங்கள் ஓதி ஊதிக்கிட்டே வரணும். அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது. ஆனால் உங்களோட வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுங்கிறத நீங்களே கண் கூட உணர்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை தான் இது. அதனால தான் இன்றைக்கி நான் வந்து இந்த வீடியோவில் இதை ஒரு வார்த்தை, ஒரு சிங்கிளான வார்த்தைக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல். இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் ஊதிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு எதுவுமே நடக்காது. அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து உங்களுக்கு இரநத்தையும் பரக்கத்தையும் அள்ளி தருவான். அதே மாதிரி உங்களுக்கு நோயும் வராது. இதை விட வாழ்க்கையில் நமக்கு என்ன தான் வேணும்? அல்லாஹ்வை தொழுது ஓதி துவா செஞ்சுக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு மேலும் மேலும் இரநத்தையும் பரக்கத்தையும் தான் தருவான். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அமலையும் சேர்த்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தளிப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.